விமான நிலையத்திற்கு எதிராக போராடி வரும் ஆனால் முதல்ல நம்ம கான்டெக்ட் புரிஞ்சுக்கணும் அதாவது ஒரு போராட்டம் ஒரு இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலே நடந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் விஜய் அவங்க அங்கே போயிருக்கிறாங்க முதல் கேள்வி தமிழகத்திற்கு குறிப்பாக சென்னை பகுதியில் ஒரு புதிய விமான நிலையம் வேண்டுமா முதல் கேள்வி வேண்டும் காரணம் இன்னைக்கு சென்னை விமான நிலையம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நகரத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் வெறும் ஆயிரம் ஏக்கரில் இருக்கக்கூடிய விமான நிலையம் நம்முடைய நிலையம் டெல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்தாயிரம் ஏக்கர் ஹைதராபாத் ஐந்தாயிரம் ஏக்கர் பெங்களூர் நான்காயிரம் ஏக்கருக்கு மேலே ஸோ சிட்டி வளருது இரண்டரை கோடி வருஷத்துக்கு பேசஞ்சர் ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டி இன்றைக்கி சென்னை விமான நிலையத்துக்கு இருக்குது அடுத்த பத்து ஆண்டுகளில் இது பத்து கோடி வரைக்கும் போகும் டோட்டல் முந்நூற்றஞ்சி நாள் சேர்த்து அப்படி இருக்கும் பொழுது புதிய விமான நிலையம் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இந்தியா முழுவதும் பாருங்கள் மோடியைய ஆட்சிக்கு பொழுது இரண்டாயிரத்தி பதினான்கில் எழுபத்தி மூன்று விமான நிலையங்கள் இன்னைக்கு நூற்றி ஐம்பத்தி எட்டாக உயர்ந்திருக்கு ஸோ இந்தியா முழுவதுமே விமான நிலையங்கள் வருது அப்படி இருக்கும் பொழுது விமான நிலையத்திற்கு தேர்வு செய்யக்கூடிய நிலத்தை மாநில அரசு தேர்வு செய்தால் மத்திய அரசு தேர்வு செய்தனா அது மாநில அரசு தேர்வு செய்கிறாள் தமிழகத்தை பொறுத்தவரை எதிர்க்கட்சி தலைவராக அப்போது இருந்த மு ஸ்டாலின் அவர்கள் சென்னைக்கு ஒரு புதிய விமான நிலையம் வேணும்னு இவரும் கேட்டாங்க ஆட்சியிலிருந்து அனைத்தந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க இங்கிருந்து அனுப்புகிறாங்க அவங்க இங்கிருந்து மத்திய அரசிற்கு அனுப்பிய பட்டியலில் பரந்தூர் இருக்குது மாமந்தூர் இருக்குது இரண்டு பேருமே இருக்குது இந்த இரண்டு இடமும் மாநில அரசு நாங்கள் பார்த்துருக்கோம் பரிசீலனை எடுத்திருக்கோம் எங்களுக்கு இங்கே விமான நிலையம் வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதத்தில் ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்றக் கழகம் அவங்க ஆட்சிக்கு வந்தோன்னே மாமந்தூரை ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க அனுப்பக்கூடிய ப்ரொபோசல்ல பரந்தூர் இருக்கு பன்னூர் இருக்கு அரசு மாநில அரசு அனுப்பிய ப்ரோபோசலை பார்த்துட்டு நான்கு இடத்த திமுக அனுப்புறாங்க அதில் மத்திய அரசு பரிசீலனை பண்ணி மாநில அரசுக்கு பரந்தூர் பன்னூர் இரண்டும் ஒப்புதல் ஏன்னா அவங்க செக் பண்ணுவாங்க ஃப்ளைட் வர முடியுமா நியரஸ்ட் ஏர்போர்ட்லேருந்து எவ்வளவு தூரம் இதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஏர்போர்ட் நூற்றம்பது கிலோமீட்டர் ரேடியஸ் பிரச்சனை இருக்கு அதெல்லாம் பார்த்து விட்டு பரந்தூர் பன்னூர்னு கொடுக்கும் பொழுது பரந்தூர் எடுத்துக்கிட்டாங்க வேண்டும் என்று முடிவு செய்த பிறகு ஐம்பத்தி ஒரு சதவீதம் மத்திய அரசு பங்கீடு இருபதாயிரம் கோடி ரூபாயில் அதனால் சகோதரர் விஜய் அவர்களும் வேண்டும் எல்லா அன்பு சகோதரர்களும் தமிழகத்திற்கு சென்னை பக்கத்தில் விமான நிலையம் வேண்டும் அது என்ன என்பதை தேர்வு செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கு இரண்டு அரசுகளுமே அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் இருவருமே கொடுத்த பட்டியல பரந்தூர் இருந்துச்சு மத்திய அரசு தானாக வந்து பரந்தூர் வைக்கலாம் இன்னைக்கு அதை சரியா கையாண்டு இருக்கலாமா ஆமா சரியா கையாண்டு இருக்கலாம் மாநில அரசு மக்கள்கிட்ட போய் பேசி இருக்கணும் அதிக இழப்பீடு கொடுக்கறன்னு முதல்லயே சொல்லி இருக்கணும் அங்கே குறிப்பா பறவைகள் வருவதற்கான சரணாலயம் அங்க இருக்கு வெட்லேண்ட்ஸ் ஏரியா இருக்கு அதையெல்லாம் மக்கள்கிட்ட பேசி இருக்கணும் விவசாய நிலங்கள் இருக்கு இதையெல்லாம் பேசிவிட்டு மக்களுடைய ஒப்புதலோடு அவங்க செஞ்சிருக்கணும் அதை அவங்க செய்யவில்லை முதல்ல இருந்தே பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் குற்றம் கொண்டிருக்கின்றோம் மாநில அரசு இன்னமே ஃபீல்டுக்கு போய் மக்களை சந்தித்து இல்லை நான் இழப்பீடு அதிகமாக வாங்குறோம் இல்லை உங்களுக்கு காம்பன்சேஷன் லேண்டை நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்கே கொடுக்குறோம் எதுவுமே பேசல ஆனால் இன்னைக்கு விஜய் அவர்கள் அங்கே போய் இது பிரச்சினா சரி ஓகே ஒரு பொறுப்பான அரசியல்வாதியாக அவர் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அடுத்து எந்த இடத்த ஒரு பரிந்துரை பண்ணுறார் விமான நிலையமே வேண்டான்னு சொல்கிறாரா இல்லை சென்னை பக்கத்தில் விமான நிலையம் வேண்டும் என்றால் மூன்றாயிரம் நான்காயிரம் ஐந்தாயிரம் ஏக்கர் வேணும் எந்த இடத்துல ப்ரொப்போசல் கொடுக்குறாங்க ஏன்னா இந்த தீர்வையும் கொடுக்கணும் டங்ஷனை இது வித்தியாசமான ஒரு பிரச்சனை டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் மத்திய அரசு மாநில அரசு கையில் இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மத்திய அரசு இந்த ஸ்ட்ரெட்டிஜிக் மினரல் ஆக்ஷன் அது அரிட்டாப்பட்டி பகுதியில் அது இருக்கு நாம போய் இதை விட முக்கியம் இன்னைக்கு இல்ல டங்ஸ்டன் வேற இடத்துலையும் கிடைக்குது ஜார்க்கண்ட்ல இருந்து எடுக்கிறீங்க கர்நாடகாவில இருந்து எடுக்கிறீங்க அதனால தயவு செய்து இந்த எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அரிட்டாப்பட்டியை பத்தி நம்ம சொல்றோம் நாளை மறுநாள் நாங்கள் மறுபடியும் அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை சந்திச்சு இதற்கு நிரந்தர தீர்வு நாளை மறுநாள் கொடுக்க இருக்கின்றோம் அந்த பிரச்சனை வேறு இந்த பிரச்சனை விமான நிலையம் வேண்டும் வேண்டும் எங்க வரைக்கும் இந்தியாவில் வேற இடத்துல கிடைக்கிறது இருக்கக்கூடிய பெரும் நகரத்தில் வெறும் ஆயிரம் ஏக்கரை வைத்துக்கொண்டு ஒரு விமான நிலையத்தை எப்படி நடத்த முடியுமா இந்தியா முழுவதும் இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டு டபுள் ஏர்போர்ட் டபுள் ஆயிடுச்சு அதனால ஆக்கப்பூர்வமாக பிரச்சனையை கையாண்டு அதற்கு தீர்வு கொடுக்கறவங்க தான் நல்ல அரசியல்வாதிகளாக வருவாங்க மாநில அரசு இந்த பிரச்சனையை சரியா கையாண்டு செய்யல இன்னைக்கு விஜய் அவர்கள் எரிகிற நெருப்புல எண்ணெய் ஊத்த போறாரா இல்லை எரிகிற நெருப்பை அணைத்து விட்டு அதற்கான தீர்வை கொடுக்க போறாரா அப்படிங்கறது முக்கியம் இதற்கு முன்பு தமிழக அரசில் எரிகிற நெருப்பில் நானும் எண்ணெய் ஊற்றிட்டு போறேன் ஓக்கில் எண்ணெய் ஊற்றுனா அது தான் வரும் அதனால் இதற்கு எல்லா பக்குவமாக செயல்பட்டு மக்களுக்கும் பிரச்சினை இல்லாம பரந்தூரில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள் யார் ஆர்ப்பாட்ட போராட்டத்தில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கும் நல்லது பண்ணி நாட்டினுடைய வளர்ச்சி தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் நல்லது பண்றதுக்கு இந்த அரசியல் கட்சிகள் முயற்சிக்க வேண்டும் விவகாரத்துல அரசு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவிச்ச மாதிரி இந்த இதுலயும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் அப்படி இருக்கும் போது இதுல ஏதோ ஒரு லாபம் இருக்குன்றும் எக்ஸ்பிளைன் பண்றேனே இது பட்டியல் கொடுத்ததே தமிழக அரசு தானே முதல்ல பரந்தூர் மாமந்தூர் நீங்க பாருங்க அந்த பேர் லிஸ்ட்ல பரந்தூர் திருப்போரூர் பன்னூர் மாமந்தூர் இந்த எல்லா பேருமே இருந்துச்சு இது அதிமுக அரசு கொடுத்த பட்டியலையும் பறந்து வருந்துச்சு அதுக்கப்புறம் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க அந்த மாமந்தூருங்கிற இடத்த எடுத்துட்டு அவங்க கொடுத்த பட்டியலையும் பறந்து வருந்துச்சு அதனால நீங்க மத்திய அரசுல பொழுது நீங்க என்ன செய்ய முடியுங்கன்னா விமான நிலையத்தை நாங்கள் கொடுக்குறோம் ஐம்பத்தி ஒரு சதவீத ஸ்டேக்கன்னா பத்தாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுக்குறாங்க இருபதாயிரம் கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்ல நாங்கள் அது கொடுக்க தயாரா இருக்கோம் லேண்டை நீங்க செலக்ட் பண்ணி கொடுக்கணும் மோடியாவை பொறுத்தவரை வளர்ச்சியின் பக்கம் நாங்கள் நிக்கிறோம் சரி பரந்தூரை செலக்ட் பண்ணிட்டீங்களா சரி அந்த மக்கள்கிட்ட போய் பேசினீங்களா மக்களுக்கு நாங்க காம்பன்சேஷன் மக்களை ஒன்றா இந்த திமுக அரசின் வீண் பள்ளி சுமத்துவது மத்திய அரசும் சேர்த்து பேசுவது எந்த அதுக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறாங்கண்ணா இந்த ப்ராசஸ் எப்படி நடந்துச்சு மத்திய அரசுக்கு நிலத்தை தேர்வு செய்வதில் ஒரு சதவீதம் கூட மத்திய அரசுக்கு பங்கு இல்லை தேர்வு செய்து கொடுத்த நடத்த மத்திய அரசு செக் பண்ணுவாங்க பக்கத்துல விமான நிலையம் இருக்கா இங்கே விமான நிலையம் கட்ட முடியுமா அப்படின்னு அதனால தான் இன்னைக்கு நான் திரும்ப திரும்ப சொல்வது தமிழகத்தில் இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் நமக்கு தேவை ப்ராஜெக்ட் வரணும் அதே நேரத்தில் மக்களுடைய கண்கரன்ஸோடு அந்த ப்ராஜெக்ட் வரணும் யாருடைய வயத்திலும் அடித்து அந்த ப்ராஜெக்ட் வரக்கூடாது விவசாய நிலத்தை பிடுங்கி அது வரக்கூடாது இன்னைக்கு இது அரசியல்வாதிகள் செய்யாமல் எல்லாத்தையும் அரசியல் செய்தது தான் அடி பெரும் பெரும் பிரச்சனையாக இருக்குது அப்படி இருக்கும் பொழுது இதே விஜய் அவர்கள் கட்சி எப்போ ஆரம்பித்தாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வருஷமா என் பரந்தூருக்கு போகல அப்போ பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் கட்சி ஆரம்பித்தேன் இன்னைக்கு பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் வந்துருச்சு ஸோ ஒரு வருஷமாக என்ன பண்ணீங்க ஒரு வருஷமாக நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்களே கட்சி தலைவராக கடிதம் எழுதியிருக்கலாமே ஸோ அந்த தொள்ளாயிரம் நாள் மக்கள் போராடுறாங்கன்னா நீங்கள் கட்சி அறிவித்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் மக்களை எக்ஸ்ட்ரா போராடி இருக்காங்கல்ல அதனால் நான் கேட்குறேன் இது அரசியலா இது ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையா இதே விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த முதல் நாள் அங்கே போயிருக்கலாம்ல முதல் வாரத்தில் போயிருக்கலாமே முதல் மாசத்தில் போயிருக்கலாமே முதல் நூறு நாளில் போயிருக்கலாமே அது எதற்கு கட்சி ஆரம்பித்து ஒரு வருட காலம் கழித்து போகணும் அந்த கேள்வியும் மக்கள் கேட்பாங்கல்ல ஓ அப்ப இந்த அது அரசியல் பண்ண போறாங்களா இல்ல உண்மையாலுமே போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தீர்வு சொல்ல போறாங்களா இதையும் சாதாரண மக்கள் அதனால் விஜய் அவர்கள் போனது தவறு இல்லை பட் செல்லும் பொழுது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ப்ராசஸ் என்ன இல்ல மத்திய அரசை ஏன் உள்ளே இழுக்கிறீங்க நான் வைக்கக்கூடிய கேள்விகளை திரும்ப பெற வேண்டும்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய கூட்டணி முதலமைச்சர் கடிதம் எழுதி முதலமைச்சருக்கு கடிதம் எழுதுவது இல்லைங்கண்ணா நீட்டை தேர்வு எடுக்கிறோன்னு கடிதம் எழுது அந்த கடிதத்துக்கு என்னென்ன யாராச்சும் ஒருத்தர் ரிப்ளை போட்டாங்களா முதலமைச்சருக்கு போஸ்ட் கார்டு இலவசமாக கிடைக்குது இன்லைண்ட் லெட்டர் இலவசமாக கிடைக்குது அஞ்சு ரூபா ஸ்டாம்ப் கிடைக்குது எட்டி எட்டி ஒட்டி ஒட்டி அனுப்பிட்டே இருக்கார் நீட்டை எடுக்கிறக்கு நீங்கள் எல்லாம் என் கூட நிற்கிறோம் கடிதம் போட்டார் யாராச்சும் ஒரு முதலமைச்சர் பதில் கடிதம் போட்டாங்களா நான் தெரியாமல் கேட்குறேன் ஆனால் முதலமைச்சர் அவர்களே இன்னைக்கு நீங்கள் இந்தியா கூட்டணியினுடைய தலைவராக வர வேண்டும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலும் அவங்களும் காங்கிரஸ் அடிச்சுக்கிறாங்க சமாஜ்வாடி கட்சியும் காங்கிரஸ் அடிச்சுக்கிறாங்க அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்தியா கூட்டணியினுடைய ஆல் இந்தியா தலைவராக திமுக வருவதற்கு முதலமைச்சர் முயற்சி எடுக்கிற மாதிரி தான் தெரியுது இதில் அரசியல் மட்டும்தான் நான் பார்க்குறேன் ஆக்கப்பூர்வமான விஷயத்தை நான் பார்க்கல ஏன்னா நீட்டுக்கு கடிதம் எழுதிய முதலமைச்சருக்கு பதில் கடிதம் எந்த முதலமைச்சரும் எழுதலை நான் சொல்றது நான் பிஜேபி இன்னைக்கு பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் இது மத்திய அரசு என்ன சொல்லுங்க கடிதம் எங்களுக்கு எழுதுங்க பிரச்சனை இருக்கா அவங்க எஜுகேஷன் செக்ரட்டரி அனுப்பி எங்கிட்ட சொல்லுங்கள் ஏன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் யுஜிசி டிராஃப்ட் கைட்லைன் அது அதற்கு நீங்கள் ஆக்கப்பூர்வமாக பண்ணுறீங்களா நான் அசாம்பிலியில் நான் ரெசல்யூஷன் போடுவேன் நான் இதை பண்ணுவேன் இதைத்தான் அரசியல் தான் நீங்கள் செய்கிறீங்க எனக்கு எஜுகேஷனை கொண்டு போய் கன்கரன்ட் லிஸ்ட்டில் வச்சது யாரு காங்கிரஸ் ஆட்சி இன்னைக்கு அதே காங்கிரஸ் சிஎம் எழுதுறீங்களேன் ஆனால் முதலமைச்சரவுக்கு உண்மையாலுமே கான்ஸ்டிடியூஷனை பற்றி நாலேஜ் இருக்கா எமர்ஜென்சி காலகட்டத்தில் எஜுகேஷனை கொண்டு போய் கன்கரண்ட் லிஸ்ட்டில் மாநில பட்டியல்ல இருந்து புதுப்பட்டியலில் வச்சாங்க பொதுப்பட்டியல் வச்ச கட்சியினுடைய முதலமைச்சருக்கே நீங்க கடிதம் எழுதுறீங்க அதை தான் அந்த யூஜிசி டிராப்ட் கைட்லைனே வருது இரண்டாவது யூஜிசி டிராஃப்ட் கைட்லைன் முழுமையா எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு ஒரு வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட் டீச்சர் மேலே வரணும் அப்படின்னா ப்ரொமோஷன்ல மேலே வரணும் நெட் எக்ஸாம் தேவையில்லை தமிழகத்தினுடைய பேராசிரியர்கள் ரொம்ப நாளா கேட்கக்கூடிய விஷயம் கைட்லைன்ல இருக்கு அதை பாராட்டுங்க அதே போல வைஸ் சான்சலர் நாமினேஷனுக்கு ஒரு ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க பத்தாண்டுகள் இருந்திருக்கணும் வெளியிருந்து வரலாம் நிபுணத்துவம் இருந்திருக்கணும் இன்னைக்கு மூணு பேர் யூஜிசி நாமினி இருந்திருக்கணும் மாநில அரசு பிரதிநிதி என்பது பல்கலைக்கழகத்துடைய செனட் மூலமா வர்றாங்களே செனட் மூலமா இருக்காங்களோ அவங்களுக்கு ரிப்போர்ட் அவங்க நாமினி அந்த மூணு பேரத்தில் பொழுது நீங்க எக்ஸ்க்ளூசிவா மாநில அரசு தனியாக நாங்கள் ஒரு பிரதிநிதியை நியமனம் செய்ய வேண்டும்ங்கிறது உச்ச நீதிமன்றமே ஏத்துக்கலையே ஏன்னா இன்னைக்கு மாநில அரசும் நாங்கள் நியமனம் செய்யணும் கைட்லைன் வருது அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் வேகன்சியா இருக்கு ஒரு பக்க ஆளுநர் அவர்கள் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய தீர்ப்புப்படி படி யு நாமினி வேணும்னு கேட்கிறாங்க மாநில அரசு என்ன சொல்லுது நாங்க ஏத்துக்க மாட்டோம் எங்களுக்கு தான் ஆகணும் எத்தனை காலத்திற்கு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் ஆளுநரும் சண்டை போட்டு துணைவேந்தர்கள் இல்லாம எத்தனை நாளைக்கு அதனால இதை பாக்குறேன்னா முதலமைச்சர்கிட்ட ஒரு ஸ்டாம்ப் இருக்குது கம் இருக்குது ஒட்டி அனுப்பிட்டு இருக்காரு இதற்கும் யாரும் கடிதம் போட போறது ரிப்ளை வர போறதில்ல நீட்டு மாதிரி தான் அதனால் இதில் அவங்க என்ன போகிறாங்க அவங்க உண்மையாலுமே சீரியஸாக இருந்தால் என்னை பொறுத்தவரை இந்த யூஜிசி டிராஃப்ட் கைட்லைனை பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் நாங்கள் வரவேற்கின்றோம் ஒருவேளை முதலமைச்சருக்கு பிரச்சனை இருந்தால் எஜுகேஷன் மினிஸ்டர் அனுப்புங்க யூஜிசிக்கு அனுப்புங்க டிராஃப்ட் கைட்லைன் தமிழகத்திற்கு ஒப்புதல் இல்லைன்னு அதை கொடுங்க எத்தனை மாநிலங்கள் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம் அதில் ஏன் உங்களுக்கு ஒப்புதல் இல்லை ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய கண்டிஷனை நீங்கள் வயலைட் பண்ணால் பண்ணணும் அதனால் இது வெறும் அரசியல் மட்டும்தான் இது பெரிதாக எதுவும் இதில் இல்லை ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் நம்முடைய அமைப்பு தேர்தலை பொறுத்தவரை முப்பத்தி மூன்று கட்சி மாவட்டங்களுக்கு புதிய தலைவர்கள் நேற்று பொறுப்பேற்றிருக்கிறார்கள் இன்னும் முப்பத்தி நான்கு கட்சி மாவட்டங்கள் மொத்தம் நம்முடைய கட்சி மாவட்டங்கள் அறுபத்தி ஏழு அதற்கும் விரைவாக நாங்கள் அதை செய்யணும் அதற்கும் எங்களுடைய பணி இது ஒரு ப்ராசஸ் ஜனநாயக முறைப்படி அகில இந்தியாவிலிருந்து தேர்தல் அதிகாரி நியமனம் பண்ணியிருக்கிறாங்க பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க அப்புறம் மாவட்டத்திலிருந்து கீழிருந்து கிளைத்தலைவர் தலைவர் ஒன்றிய தலைவரிலிருந்து அவங்களுடைய தேர்வு சொல்லியிருக்கிறாங்க யார் இருக்க வேண்டும் என்று மாவட்ட தலைவருக்கான தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்டு அதுவும் இங்கே வந்திருக்கிறது அதனால் எல்லார்த்தையும் பார்த்து வேகமாக அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை ஏன்னா அது அமைப்பு தேர்தல் நடத்தி முடிச்சாதான் உங்களுக்கு மாநில தலைவர் தேர்தல் நடத்த முடியும் அதற்காக தேசிய தலைவர் தேர்தல் நடத்த முடியும் அதற்கான ஆயத்த பணிகள் இருக்கின்றன